ஹாய் மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், ஸ்ரீலங்காவில் இருக்கோம். நேற்றுலாம் ஃபுல்லாக கொழம்போவை அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இப்போ பார்த்தீங்கன்னா கொழம்போலேருந்து விஸ்வமடு அப்படின்ற ஊருக்கு போகிறோம். ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம். கொழம்புலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் ட்ராவலு. காலையிலேயே கிளம்பிட்டோம். ஒரு நாலு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நாங்கள் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லான்னு ஒரு இடத்துல நிறுத்தினோம். செம்மையாக இருக்குது இந்த வியூ. இங்கே ஒரு சின்னதாக லேக் இருக்குது, போட்லாம் இருக்குது, மீன் பிடிப்பாங்க போல். ஸோ எங்கள் அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கெல்லாம் முதல்ல இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரில, பார்ப்போம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பான், அப்புறம் சம்பல், அப்புறம் பருப்பு களி, இடியாப்பம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ அப்புறம் இங்கேருந்து நம்ம ட்ராவலை தொடங்குவோம். விஸ்வமடு இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். இங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்கு பாருங்கள். நம்ம பையன் எப்படி இருக்கான் பாருங்கள், பீஸ்ட் லேண்ட் க்ரூசர். இவன் தான் நம்மளை சேஃபாக கூப்பிட்டு போகிறான். எட்டு மணி நேரம் இவன் கூட தான் போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குங்க காரு, சும்மா பர்ஃபார்மன்ஸ் அல்லுது, ஆட்டோமேட்டிக்கு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு கிளம்பலாம். ஸோ விஸ்வமடுவில் மீட் பண்ணுறோம். அப்படின்லாம் லஞ்சுக்கு எங்கேயாச்சும் நிறுத்தும்போது பார்க்கலாம். போகும்போது அப்படியே அந்த இந்த விளாக்லாம் போட்டு அப்படியே போவோம் ஜாலியாக. இந்த நாள் ஃபுல்லாக ட்ராவல்லே போகும். பார்க்கலாம். எங்கே போகிறோம்?
இப்போ நம்ம கூமாப்பட்டியிலேருந்து குரங்குப்பட்டி கூடிய சீக்கிரத்தில் ரீச் ஆயிடும்.
குரங்குப்பட்டியா? குரங்கு முடியல.
போயிட்டு விளாக்ல மீட்.
ஆமாம், விளாக்ல மீட் பண்ணுறோம்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வேற ஒன்றும் பெருசாக இல்லை, ரெண்டு பக்கமும் மரம் செடி கொடி தான் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரில. அதனால சும்மா கார்லயே எடுத்து எதனா பண்ணுவோம்.
கூமாப்பட்டி விட்டுருங்க, கூமாப்பட்டினே பேசுறேன்.
ஆமா பாவம்.
கூமாப்பட்டி இப்போ பாவம் தான், கூமாப்பட்டியே பாவம் தான்.
எல்லாம் எதுக்காக?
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 எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காக.
எல்லாம் ஒரு நைட்டுக்காக தான்.
பாத்தீங்களா, அண்ணன் கண்ணாடி போட்டு இங்கேயும் ஒரு வயிற்றுக்காகன்னு கேக்குறாரு. ஏதாவது காசு கொடுத்துட்டு போங்க.
மகாஜனங்களே, இதெல்லாம் எதுக்காக?
வேண்டாங்களே.
எல்லாம் எதுக்காக?
எல்லாம் ஒரு ஜான் வயிற்று.
எல்லாம் இந்த வயிற்றுக்காகத்தான்.
ஏதோ லேகர்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். அது வியூஸ் போதோ இல்லையோ, எதையோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி ஏதோ ஒன்று போடுவோம்.
எதையோ போடணும்.
மறக்காம லைக் போடுங்க. பிடிக்கலன்னா உங்க லேப்டாப்ல பாத்தீங்கன்னா லேப்டாப் தூக்கி போடுங்க. போன்ல பாத்தீங்கன்னா போனை தூக்கி போடுங்க.
இது இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
பிடிச்சதுன்னா லைக் போடுங்க.
இவர் தான் எல்லாத்தையும் தூக்கி போடுங்கிறாரு.
நான் ஜஸ்ட் கெஸ்ட் சும்மா வரேன் போறேன்.
திட்டுறதா இவரை மாஃபிங் பண்ணி திட்டுங்க.
ஆமா, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
என்ன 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 தனியா போறீங்க? எல்லாம் ஒண்ணா வாங்க.
இது கண்டென்ட்டே கிடையாது, கண்டென்ட்டே இல்லைன்னு தான் ஏதோ ஒன்று பேசி நிற்கிறோம்.
அடிவாங்க போனா ஒண்ணா வாங்க. அவரு இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருன்னா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவர் யாருன்னு. இவர் யாருன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இவரு தான்.
என்ன என்ன ப்ரோ, என்ன ஏதாவது பேசணுமா?
என்ன ப்ரோ, என்ன பேசு ப்ரோ, என்ன பண்ணலாம், என்ன பேச போறோமா?
என்ன என்ன பேச?
என்ன பேசு ப்ரோ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ரீல்ஸ் போட்டிருக்கேன்.
சரி, வேற எங்கேயாச்சும் போயிட்டு எங்கேயாச்சும் எதனா பண்ணும்போது வீடியோ எடுத்து போடணும்.
அதுல ஒண்ணும் இல்லை, ரீல்ஸ் போட்டிருக்கேன்.
இப்போதைக்கு கண்டென்ட் எதுவும் இல்லை. இதை பத்தி பேசலான்னு பார்த்தாலும்
என்ன என்ன பண்ண போறீங்க? ஏதாவது பண்ணும்போது
ஏதாவது பண்ணுவோங்க போற வழியில. என்ன கண்டென்ட்டா எடுத்து போடணும்ல.
நாங்க எடுத்து போடுற மாதிரி உங்க நீங்க பாருங்க.
ம், பாருங்க.
போடும்போது நீங்க பாப்பீங்க,
ஆமா,
போடும்போது நீங்க பாப்பீங்க.
பாருங்க பாருங்க.
அவ்வளவுதான்.
மீண்டும் சந்திப்போம். ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மாங்குளத்தில் இருக்கோம். மாங்குளத்தில் எதுக்கு நின்று இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, ஏதோ ஃபேமஸ் அப்படின்ட்டு, திருமுறிகண்டி பிள்ளையார் ஆலயம். அங்கே தான் வந்திருக்கோம். எல்லாம் உள்ளே போயிருக்காங்க தரிசிக்க. வெளியே வெயிட் பண்ணுவோம். நான் வந்து அந்த மீன் குழம்பு சாப்பிட்ருக்கேன், ஸோ அதனால் உள்ளே போகல. இதுதான் அந்த கோயில், திருமுறிகண்டி பிள்ளையார் ஆலயம். இது ரொம்ப ஃபேமஸான கோயிலான்னு தெரியல, ஆனால் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டூரிஸ்டர் நிறைய பேர் வந்திருக்காங்க இங்கே. ரொம்ப ஃபேமஸான கோயில் போல். வெளியே பார்த்தீங்கன்னா வெளியே டென்ட் மாதிரி போட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் அவரோட மூலவர் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா இந்த பழைய ட்ரெடிஷன் அந்த கூரை இதில் தான் இருக்குது. ஸோ அது அது மாற்றலை. முழு முதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம ஸ்ரீலங்கா வந்து பார்க்குறோம். நம்ம முழு முதற் கடவுளை பார்த்து தரிசித்து ஸோ அடுத்தடுத்து இதே மாதிரி போயிட்டு எங்கேயாச்சும் நிறுத்தி விளாக் பண்ணுவோம். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இன்னொரு விஷயம் இருக்குங்க. இங்கே நம்ம ஊரில் நம்பர் பிளேட்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த லோடு வண்டி அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும். ஸோ ஓன் போர்டு அதுக்கெலாம் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு எல்லோன்ட்டு ரெண்டு நம்பர் பிளேட்டும் சேர்ந்துருக்கு. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நம்பர் பிளேட் இருக்கும், பேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் நம்பர் பிளேட் இருக்குது. ஸோ அது எல்லா வண்டிக்கும் இருக்குது. டீ போர்டு வண்டி, நம்ம ஏரியாவில் டீ போர்டு வண்டி எல்லோவில் இருக்கும், ஒயிட் போர்டு வண்டி ஓன் போர்டு அதாவது அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒயிட் போர்டு, பேக்கில் வந்து yellow board. Two wheeler, so bike, car, lorry, truck எல்லாத்துக்குமே. ஸோ இவங்க வந்து எப்படி அதை மென்ஷன் பண்ணி எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல நமக்கு. ஸோ இது வந்து கூட்ஸ் வண்டி, இது வந்து ஓன் போர்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி இங்கே இருக்கா, இல்லைன்னா எல்லாமே காமனா அப்படின்னு தெரியல. ஸோ தெரிஞ்சதுன்னா யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க. அது எனக்கு புரியல, எனக்கு எப்படி அதை தனித்தனியாக எப்படி பிரிக்கிறாங்க, எப்படி இது பண்ணுறாங்கன்னு. ஸோ நம்ம ஊர்லலாம் வந்து ஒயிட் போர்டாக இருந்தால் அது வந்து ஓனாக வச்சுருக்கவங்க ஒயிட் போர்டு வச்சுருப்பாங்க நம்பர் பிளேட்டு. ஸோ கேப் ஓட்டுறவங்க, auto rickshaw, cab, load, so அந்த மாதிரி கமர்ஷியலாக ஓட்டுறவங்களாம் எல்லோ போர்டு. ஸோ இங்கே வந்து ரெண்டுமே இருக்குது. அது எப்படின்னு தெரியல, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ போவோம், அடுத்து போயிட்டு அடுத்த ஒரு இடத்துல போய் பார்ப்போம். ஸோ நான் கடவுளை போய் பார்க்கல, ஏன்னா நான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மீன் குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோம். ஸோ நமக்கு அது ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நான் போகல. எங்கே இருந்தாலும் அருள் கிடைக்கும். ஸோ எனக்கு என்னென்னா அங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே பண்ணாத கடவுள் போய் வணங்குறவங்களுக்கு நமக்கு மட்டும் என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஹாய் மக்களே, ஃபைனலாக நம்ம டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டோம். நம்ம இந்த ஹவுஸ் வார்மிங்க்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம அண்ணனோட ஹவுஸ் வார்மிங்க்கு தான் வந்தோம். ஒரு மாதிரி ரிச்சுவல்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குங்க. இது ஒரு மாதிரி நம்ம வீடு தனியாக கட்டி சுற்றி வயல்வெளி மாதிரி சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அதில் ட்ரோன் ஃபுட்டேஜ்லாம் நான் காமிக்கிறேன், நல்லா இருக்குது. என்ன ஒன்று உங்களுக்கு இதில் எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லோ லைட்டில் நான் வச்சிருக்கிறது ஹீரோ லெவன் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுட்டுலாம் நிறைய சாப்பிட்டோம் டிஃப்ரெண்ட்டாக, கொத்து, அப்புறம் இடியாப்பம், சம்பல், சுதிலாம். அதெல்லாம் வீடியோ போடல. இன்னும் எட்டு நாள் இங்கே நம்ம ஸ்ரீலங்காவில் தான் இருக்க போகிறோம். நாளைக்கு ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன், ஸோ அது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே ஃபுல்லாக சுற்ற போகிறோம். நாளைக்கு வீடியோ பாருங்கள். இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக ட்ராவல். ஸோ இங்கே வந்து அந்த டயர்ட்லேயே அப்படியே படுத்துட்டு இது பண்ணிட்டோம். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.